வெற்றி நடைபாதை வியாபாரிகள் சங்கத்தின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அதன் பெயர் பலகையை ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியில் உள்ள வெற்றி நடைபாதை வியாபாரிகள் சங்கத்தின் பதிமூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அதனுடைய பெயர் பலகையை ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் ரா மூர்த்தி துவங்கி வைத்து ஏழை எளிய மக்களுக்கு புடவை, வேட்டி வழங்கி ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானத்தை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ராயபுரம் திமுக பகுதி செயலாளர் செந்தில்குமார், வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடு ஜிஏ ரோடு சங்க தலைவர் தமிமுன் அன்சாரி, பெருநகர சென்னை சிறுநகர வியாபாரிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் ப. கருணாநிதி, செயலாளர்கள் காமராஜ், சிங்காரம், குமாரி, கண்ணன், ஜெனிஃபர், தமிழமுது, தலைவர் மோகனா, செயலாளர் செல்லம்மாள், பொருளாளர் மீனாட்சி, துணைத் தலைவர்கள் சாகுல் ஹமீது, உமா, கிருஷ்ணமூர்த்தி, துணைச் செயலாளர்கள் யுவராஜ், அமர்ஜோதி, ஏழுமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.